ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொழுக்கட்டை, அதான் இனிப்பு காரம் ரெண்டும் செய்ய போகிறோம். இதில் வந்து நான் ஒரு கப் அரிசி மாவு, கடையில் வாங்கின கொழுக்கட்டை அரிசி மாவு தான், இருந்தாலும் கொஞ்சம் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வருங்க, கைவிடாமல் இப்படி வறுத்துட்டுருங்க. அப்போ தான் ஈவனாக வறுபடும். இதில் நல்லா பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் மைதா மாவு சேர்க்குறேன். இது வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா கலர் நல்ல கலராகவும் இருக்கும், ஒயிட் கலராக. அதனால் அதை நான் சேர்த்துருக்கேன். மாவு வறுபட்டுருச்சு. மாவு நல்லா சூடேறிட்டாலே வறுபட்டுரும். இன்னொன்று இப்படி வைக்கும் பொழுதே பாருங்கள், தெரிக்கும் மாவு வந்து மைதா மாவு சேர்க்கும் பொழுது நல்லா உடையாமையும் இருக்கும். அதனால் அதை சேர்த்துக்கோங்க. மாவை எடுத்து பாருங்கள், இப்படி இழுத்தா நல்லா அப்படியே கோலத்துக்கு இழுக்கிற மாதிரி இழுக்க வரும். இப்போ வந்து இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டு மாவை எடுத்து அதே கப்பாலேயே 1.5 கப் நான் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். பாருங்கள், தண்ணியும் நல்லா கொதியுது. இப்போ இந்த மாவில் எடுத்து ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இந்த மாவில் நான் 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்க்குறேன். நெய் சேர்க்கும் பொழுது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நான் உப்பு வந்து இதில் போடலை. நான் கொஞ்சம் உப்பு போடாத கொஞ்சம் மாவை நான் எடுத்து வச்சுக்குவேன், அதுக்காக நான் உப்பு சேர்க்கலை. 1.5 கப் தண்ணியில் பாருங்கள், இந்த மீதி இருக்குது. பத்தலைன்னா அதை வந்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே இப்படி வச்சுக்கிட்டால் ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ வந்து கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். பொரியட்டும். கடுகு பொரியுது. இதில் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் இதில் சேர்த்துட்றேன். அப்படியே சும்மா லைட்டாக ஒரு வறுத்தா போதும். இதில் நான் கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது நான் எதுக்குன்னு அப்புறம் சொல்கிறேன். இப்போ இந்த மாவில் நம்ம இந்த தாளிச்சதை எடுத்து போட்டுடலாம். சால்ட்டை நான் தண்ணியிலேயே போடலை, அந்த உப்பு இல்லாத மாவு கொஞ்சம் எடுத்து வைக்கணுங்கிறதுனால போடலை. நீங்கள் வந்து ஃபஸ்ட்லேயே போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா கரைஞ்சி இருக்கும். இதையும் வந்து நான் தண்ணி கொஞ்சமாக அப்படியே விட்டு சால்ட்டை போட்டு வச்சுருந்தேன். இதை வந்து இதில் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம்.
பிசைஞ்சாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். இனிப்பு கொழுக்கட்டைக்கு இதில் 1 கப் மாவு எடுத்துருக்கேன். வெல்லம் நல்லா பொடிச்ச வெல்லத்தை 3/4 கப் வந்து எடுத்திருக்கேன். இதில் 1.5 கப் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இதை வந்து கரைச்சி எடுத்த வெல்லம் கரைஞ்ச போதும். ஏன்னா கல் ஏதாவது இருக்கும், அதுக்காக தான் இதையே கரைச்சி எடுத்துக்க போகிறோம். கல் இல்லாத வெல்லமாக இருந்தால் நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். வடிகட்டியாச்சு பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் கல் இருக்குது. இந்த பாத்திரத்துலேயும் பாருங்கள், சின்ன சின்னதாக கொஞ்சம் கல் இருக்குது. ஒரு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுட்டு இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நான் இந்த ஸ்பூனால் 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதில் எள்ளை நான் சேர்க்குறேன். இது வறுத்த எள்ளு தான். இதில் தேங்காய் துருவல் சேர்க்குறேன். அது வறுத்த எள்ளு தான், அதனால் பொரியணுங்கிற அவசியம் இல்லை. தேங்காயை நீங்கள் கட் பண்ணியும் போட்டுக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். தேங்காய் வறுக்கும் பொழுது நல்ல ஒரு வாசனைங்க. இது ஏன் வறுக்கிறோன்னா நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும், சாப்பிடும் பொழுதும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் நெய்யில் வறுத்து செய்யும் பொழுது. இப்போ இதுலேயே நான் பாசி பருப்பை நல்லா ஊற வச்சுருக்கேன். இதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ இதில் இந்த வெள்ளத்தை வடிகட்டி வச்சோம், அந்த வெள்ளை தண்ணியை ஊற்றிக்கலாம். இதுலேயே ஏலக்காய் தூள் ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். தண்ணி கொதிய ஆரம்பிக்குது. நான் ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்க்குறேன். இனிப்பு சுவையை கூட்டுறதுக்காக நான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெயை சேர்க்குறேன். ஸ்டவ்வை ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாவை சேர்த்துக்கலாம். இடியாப்ப மாவு, இது கொழுக்கட்டை மாவு தான் இது. அதிலே ஒரு ஸ்பூன் மைதா மாவை நான் சேர்த்துக்கிறேன். அப்படியே இந்த தண்ணியில் கலந்து விட்டுறலாம். கைவிடாமல் அப்படியே கலந்துருங்க, கட்டி இல்லாமல். அப்போ நல்லா வந்துடும். ஒரு கப் மாவுக்கு 1.5 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும்.
ஈரப்பதம் உள்ள மாவுனா கம்மியாக தான் தண்ணி பிடிக்கும். இது வந்து நல்ல ஒரு ட்ரையான மாவு தான். வீட்லேயே அப்போதைக்கு செஞ்சோம்னா ஈரப்பதமாக இருக்கும். இது வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ எடுத்துடலாம். உப்பு இல்லாமல் மாவு எடுத்து வச்சோம் இல்லையா, இது நான் எப்பொழுதுமே விநாயகர் சதுர்த்திக்கே கும்பிடும் பொழுது இப்படி வெறும் மாவு உப்பு எதுவுமே இல்லாமல் கொஞ்சம் எடுத்து நான் உருட்டி வச்சுருப்பேன். ஒரு 3 உருண்டை ஒரு 5 அப்படியே உருட்டி எடுத்து வச்சுருப்பேன். இதை வந்து உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். நீங்களும் இது மாதிரி செய்யுங்க. இப்போ இந்த தாளிச்சதை நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நீல சைஸில் பிடிச்சிக்கலாம். இப்படி நீல சைஸில் பிடிச்சிட்டு இப்படி ஒரு அழுத்து அழுத்திக்கலாம். இந்த பக்கம் திருப்பி வச்சுட்டு இப்படி ஒரு அழுத்து அழுத்திக்கலாம். அவ்வளோதாங்க. இதை வச்சிடலாம். இது மாதிரி இதையும் பிடிச்சிக்கலாம். கார கொழுக்கட்டை எல்லாம் பிடிச்சாச்சு. இது இப்படி இருக்கட்டும். இப்போ இனிப்பு எடுத்து வச்சு அந்த பாசி பருப்பு நம்ம ஊற வச்சு போடும்போது சாப்பிடும்போது ஒரு நல்ல டேஸ்ட் இருக்கும் கடிப்பட்டுட்டு. அதனால தான் சேர்த்தேன். தேங்காயை அப்படியே பொடியாக நறுக்கி போட்டாலும் அதுவும் நல்லா கடிப்பட்டுட்ருக்கும், இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் அல்லது நெய்யை கையில் தொட்டுட்டு இதை பிடிச்சி எடுத்து கொஞ்சம் இது மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நீல சைஸில் உருட்டிட்டு இப்படி பிடி கொழுக்கட்டையை வச்சுக்கலாம்.
பிடிச்ச கொழுக்கட்டையெல்லாம் இட்லி பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி வச்சேன். தண்ணியை நல்லா கொதியுது, எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சாச்சு. மூடிட்டு ஒரு 9 நிமிஷம் 10 நிமிஷம் வேகட்டும். வெந்த பின்னாடி எடுத்துக்கலாம்.